செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் சமத்துவ மக்கள் கழகம் சார்பில் காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாளை தொடர்ந்து மாலை அணிவித்து மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் காமராஜ் காலனியில் உள்ள KAP கல்யாண மண்டபம் எதிரில் உள்ள கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு சமத்துவ மக்கள் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் க கணேசன் அவர்கள் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் உள்ளிட்டவை வழங்கியும் கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சமத்துவ மக்கள் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் க கணேசன் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் மாவட்ட தலைவர் தங்கமுனியசாமி, பொருளாளர் முருகேச பாண்டியன், ஒன்றிய தலைவர் கே கே சாமி, மேலும் பொதுமக்கள் மேம்பாட்டு சங்கம் தலைவர் முருகன், செயலாளர் மணி, நிர்வாக கமிட்டி சுந்தரமூர்த்தி, செய்தி தொடர்பாளர் செல்வம் மற்றும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிர்வாகிகள் ஐயாதுரை, மகாலிங்கம், செந்தில்ராஜா, முனியசாமி, கனகராஜ், செல்வதுரை மற்றும் மாவட்ட மாநகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காமராசர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதேபோன்று அலசநாத்தத்தில் உள்ள அரசு பள்ளியில் இன்று காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இவர்கள் சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
மிகச்சிறந்த நாள். பட்டி தொட்டி எல்லாம் தமிழகம் முழுவதும் கல்விக்கு கண் திறந்த பெருந்தலைவர் ஐயா கருப்பு வைரம் கு காமராஜர் நாடார் அவர்கள் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகரிலே காமராஜர் காலனியில் உள்ள ஐயாவுடைய முழு திருவுருவச் சிலைக்கு சமத்துவ மக்கள் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் திரு கே கணேசன் அவர்கள் தலைமையில் சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து பள்ளி குழந்தைகளுக்கு ஐயாவினுடைய புகழ் போற்றக்கூடிய அவர் மிகவும் கனவு கண்ட பள்ளி குழந்தைகளுக்கு பென்சில், பேனா, புத்தகங்கள், இனிப்புகள் அனைத்தும் வழங்கி சமத்துவ மக்கள் கழகம் சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் திரு தங்க முனியசாமி, மாவட்ட பொருளாளர் முருகேச பாண்டியன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மாவட்ட மாநகர நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டும் சமூக ஆர்வலர் திரு மணி அவர்களும் செய்தியாளர் செல்வம் அவர்களும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்கள் மேம்பாட்டு சங்கத்தினுடைய தலைவர் கே முருகன், செயலாளர் மணி மற்றும் ஒசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷனுடைய துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த பெருந்தலைவர் ஐயா அவர்களின் பிறந்தநாளை மிக மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். வாழ்க பெருந்தலைவர் காமராஜர் ஐயா புகழ், வளர்க ஓங்குக சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய மக்கள் கழகம்.